அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஆயுளில் ஒரு முறையாவது நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏதாவது ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இந்த அமலை நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஆயுள் முழுவதும் நமக்கு வறுமை ஏற்படாது, இன்னும் பரக்கத்தை இது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இந்த அமலை பொறுத்த வரைக்கும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய இரத்த பந்த உறவுகள் அனைவருக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் இது மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்க எல்லோருக்குமே வறுமை ஏற்படாது. அவங்க எல்லோருக்குமே அல்லாஹத்தாலா பரக்கத்தை அதிகமாக்கி தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த நான்கு ரக்க தொழுகையை மட்டும் நீங்கள் நிறைவு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா சிறப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நாம் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களுமே நமக்கு அங்கீகரிக்கப்படுது. இன்ஷா அல்லாஹ் இரண்டு ஜுமாவுக்கு இடையிலேயே நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்போ அந்த அமல் என்ன, இதை எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் மதிய நேரத்தில் நான்கு ரக்காத் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூரா ஒரு முறையும், ஆயத்துல் குர்ஷி, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகியவைகளை பத்து பத்து தடவை ஓதி தொழுது முடிக்க வேண்டும். சலாமுக்கு பிறகு எழுபது தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றும் எழுபது தடவை சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று ஓதி முடித்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் இந்த தொழுகையை தொழுகின்றாரோ அவர் எப்போதும் ஏழையாக மாட்டார், தீய செயல்கள் செய்பவனாகவும் ஆக மாட்டார். எல்லா மார்க்க பாக்கியங்களையும் உலக பாக்கியங்களையும் பெறுவார். அத்தொழுகையின் சிறப்பை எழுத்தால் எழுத முடியாதது, இன்னும் சொல்லாலும் சொல்ல முடியாது. இந்த தொழுகையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் தொழுது கொள்ளலாம். முடியாதவர்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது தொழ வேண்டும். அதற்கும் முடியாதவர்கள் வருடத்தில் ஒரு முறையாவது தொழுது முடித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தொழுவது அவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததியினர் அனைவருக்கும் இன்னும் இரத்த பந்த உறவுகள் அனைவருக்குமே பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தொழுகையாக இருக்குது.
எவ்வளவு சிறப்பு பாருங்க. நமக்கு மட்டும் கிடையாது, நம்ம கூட இருக்கக்கூடிய இரத்த உறவுகள் இன்னும் நம்முடைய சந்ததியினர் அனைவருக்குமே இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் பரக்கத்தும் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த தொழுகையை ஒவ்வொரு வாரமும் தொழுகலாம். முடியாதவர்கள் மாதத்தில் ஒரு முறையாவது அல்லது வயதில் ஒரு முறையாவது தொழுது கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல தக்பீர் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரே சலாமில் நான்கு ரக்காத்து நம்ம தொழுகணும். இரண்டு இரண்டு ரக்காத்தாக பிரிக்காமல் நான்கு ரக்காத்தை ஒரே சலாமில் தொழுகணும். இதற்கு தக்பீர் எப்படி செய்யணும் அப்படின்னா, யா அல்லாஹ்வே எங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு, இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் இன்னும் மறுமையில் இருக்கக்கூடிய அனைத்து நற்பாக்கியங்களையும் எங்களுக்கும் எங்களுடைய இரத்த பந்த உறவுகளுக்கும் எங்களுடைய சந்ததியினர் அனைவருக்குமே கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சு தக்பீர் கட்டி சனா ஓதிய பிறகு சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிட்டு ஆயத்துல் குர்சியை பத்து முறை ஓதணும். இதற்கு பிறகு நான்கு குல் சூறாக்கள் இருக்கு இல்லையா, அதாவது சூரா ஃபலக், சூரா நாஸ், சூரா இஹ்லாஸ், சூரா காஃபிரூன், இந்த நான்கு சூறாக்களையுமே நீங்கள் ஒவ்வொரு சூறாவையும் பத்து பத்து முறை ஓதி இதே போல் நான்கு ரக்க தொழுகையும் நீங்கள் நிறைவு செய்யணும். அதாவது ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா சூறாவிற்கு பிறகு ஆயத்துல் குர்ஷியையும் இந்த குல் சூறாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு சூறாக்களையுமே ஒவ்வொன்றையும் பத்து பத்து முறை ஓதி தொழுகையை நீங்கள் நிறைவு செய்த பிறகு இஸ்திக்ஃபார் ஓதணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு நீங்கள் எழுபது முறை ஓதணும். இதற்கு பிறகு கலிமா தம்ஜீத், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற இந்த கலிமாவை நீங்கள் எழுபது முறை ஓதிக்கணும். அவ்வளோதான். இந்த தொழுகையை நீங்கள் நிறைவு செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பத்து தலைமுறையினர் நல்லா இருக்கணும், இன்னும் இரத்த பந்த உறவுகள் எல்லோருமே செழிப்போட செல்வாக்கோட வாழணும், இன்னும் கண்ணியத்தோடவும் மரியாதையோடவும் இந்த உலகத்தில் வாழணும், இன்னும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் அனைத்தையுமே பெற்று வாழணும் அப்படின்னு நீங்கள் துஆ செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் மற்றவங்களுக்காக சேர்த்து கேட்கக்கூடிய இந்த ஒரு அமலாகிறது உங்களுக்கு அதிகமான பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏன்னா நம்ம ஒரு அமலை நமக்காக மட்டும் செய்கிறத விடவும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம பிள்ளைகள், இன்னும் நம்முடைய குடும்பத்தார் அனைவருக்காகவும் ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கு இன்னும் அதிகமான சிறப்புகள் கிடைக்கும். இன்னும் நிறைய சிறப்புகளையும் பலன்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் வறுமையை என்றைக்குமே கொடுக்க மாட்டான். செல்வம் அந்த இடத்துல அதிகமாகத்தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு ஜும்மாவில் நீங்கள் இதை செய்யுங்க.
கண்டிப்பாக இரண்டு ஜுமாவுக்கு இடையில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதற்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக மாதத்தில் ஒரு முறையாவது இந்த அமலை நீங்கள் செய்யக்கூடியவங்களாக மாறிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். உங்களால் முடியாவிட்டால் நீங்கள் வயதில் ஒரு முறையாவது இந்த தொழுகையை நீங்கள் தொழுது நிச்சயமாக உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்கள் கூட இருக்கக்கூடிய அனைவருக்காகவுமே இந்த அமலை செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் இரு உலகத்தின் நற்பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நற்பாக்கியங்களையும் பெற்று நலமுடன் வாழ அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.